என்னை தெரிந்து கொண்டவர்களை நான் கூட்டி சேர்ப்பேன். நான் தெரிந்து கொண்டவர்களை. ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஆமா உண்மைதான், நாம அவரை தெரிந்து கொண்டோம், அவரை ஆண்டவராக ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், எல்லாம் உண்மைதான். ஆனா நாம் அவரை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாலே அவர் நம்மளை தெரிந்து கொண்டு விட்டார். ஏதோ நாம் அவரை தெரிந்து கொண்டோன்றதுனால மட்டும் நமக்காக வந்து இறுதியில் வந்து நம்மளை கூட்டி சேர்க்க போறதில்ல. ஆதி முதல் அவர் நம்மை தெரிந்து கொண்டதுனால, நம்ம மேல கண்ணை வச்சதுனால, நம்ம மேல அக்கறை உள்ளவரா அவர் இருக்க பாருங்க. நாம் அவருக்கு பின்னால போல, அவர் தான் நமக்கு பின்னால வந்தார். ஆதியிலிருந்து, உலக தோற்றத்துக்கு முன்பாக இருந்து அவர் தான் நம்மளை கிறிஸ்துக்குள் தெரிந்து கொண்டார். நான் கேட்கிறேன், உங்களுடைய நிச்சயம் நீங்க அவரை தெரிந்து கொண்டீங்கன்ற அடிப்படையில் இருக்கா, அதை சார்ந்து இருக்குதா, அல்லது அவர் உங்களை தெரிந்து கொண்டார்ன்ற அந்த அஸ்திபாரத்தின் மேல சார்ந்து இருக்காங்க? ஒரு பிள்ளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிச்சுன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு வளர்ந்த பிள்ளை பிரச்சனையில் மாட்டிக்கிச்சுன்னா அதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, எங்கள் அப்பா வருவார் எனக்காக, எங்கள் அம்மா வருவாங்க எனக்காக, எனக்கு வந்து உதவி செய்வாங்க, இதிலிருந்து என்ன மீள செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. அந்த நம்பிக்கை எதுன்னு அடிப்படையில் இருக்குங்க? நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல பிள்ளையாக இருந்திருக்கேன் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கா? அந்த அடிப்படையில் இருக்கா? கிடையாது. இவங்க என் அப்பா அம்மா என்னை பெற்று வளர்த்தவங்க, இவங்க தான் என்னை உலகத்துக்குள்ளேயே கொண்டு வந்தவங்க, ஆகவே எனக்காக வருவாங்க, என்னை இதிலிருந்து மீட்டு எடுப்பாங்க, எனக்கு உதவி செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து ஏதோ பிள்ளை வந்து பெற்றோரை தெரிந்து கொண்டது, பெற்றோருக்காக வாழ்ந்தது அப்படின்ற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் இல்லாமல், அவங்க தான் எல்லாத்தையும் தொடக்கி வச்சாங்க, அவங்க தானே என்னை பெற்றாங்க, அவங்க தானே உலகத்துக்குள்ளேயே என்னை கொண்டு வந்தாங்க, அவங்க தானே ஆரம்பத்திலேருந்து என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்போ எனக்குன்னு ஒன்றுன்னா அவங்க வராமல் இருக்க மாட்டாங்க, எனக்கு உதவிக்கு வராமல் இருக்க அப்படி ஒரு நம்பிக்கை இருப்பாங்க. அப்படி அந்த ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு நான் நினைக்கிறேன் இயேசு இப்படியா சொல்லிட்டார், தாம் தெரிந்து கொண்டவர்கள்னு. என்ன சொல்றாரு? இப்போ உன்னை தொடக்கி வச்சதே நான் தான், உன்னை பிறக்க வச்சது மட்டும் இல்லை, நீ பிறக்கிறதுக்கு முன்னால் உன்னை தெரிந்து கொண்டதே நான் தான், உன்னை மார்க் பண்ணினது நான் தான், உலக தோற்றத்துக்கு முன்பாக உன்னை ரட்சிப்புக்கென்று நான் தெரிந்து கொண்டேன்னு. இந்த மாதிரி வசனங்கள்லாம் இருக்கு பாருங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. 2 தெசலோனிக்கேயர் 2:13 சொல்லப்பட்டிருக்கு, ரட்சிப்படையும்படி ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடினாலே. என்ன மாதிரி வார்த்தைகள்! ரட்சிப்படையும்படி ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடினாலே. ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டுட்டாரா? நீங்க என்னங்க ஒரு 20 வருஷம் முன்னால தெரிந்து கொண்டிருப்பீங்க அவரை. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா 40-50 வருஷம் முன்னால் தெரிஞ்சு கொண்டீங்களா? அதை பெருசா நினைப்போம் நாம. 50 வருஷமா கிறிஸ்தவனா இருக்கிறேன். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அவர் உங்களை தெரிந்து கொண்டு விட்டார், அன்பை உங்க மேல செட் பண்ணி விட்டார்.
நீங்க ரட்சிப்பு அடையணும்ன்றதை விரும்பி விட்டார். ஏற்ற நேரத்தில் உங்களுக்காக குமாரனை அனுப்பி அப்புறம் ஏற்ற நேரத்தில் உங்களை குமாரனை நோக்கி இழுத்து விட்டார். இவ்வளவும் அவர் செஞ்சிட்டார். நம்முடைய நிச்சயம் எதன் அடிப்படையில் இருக்கு? அவர் நம்மளை தெரிந்து கொண்டார். நம்ம பாருங்க, ரெண்டு வசனத்தை காமிக்க விரும்புகிறேன். யோவான் 6ஆம் அதிகாரத்திலிருந்து ரெண்டு வசனத்தை காமிக்க விரும்புகிறேன். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்பதை நாம எப்படி அறிந்துக்கலாம்? அந்த சந்தேகம் வரும்ல. யோவான் 6:37 எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பதம் அங்கே இருக்கு பாருங்க. என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவேன். எல்லாருக்கும் அது தெரியும். ஆனால் அந்த வசனத்தை ஃபுல்லாக தெரியாது. என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. எத்தனை பேர் இயேசு அண்டை வந்து விட்டீர்கள்? வந்துட்டீங்கன்னா அவர் நிச்சயமாக உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் ஒருபோதும் அவர்கிட்ட வர்றவர்களை புறம்பே தள்ளுவது கிடையாது. இயேசுட்ட வந்துட்டீங்கன்னா உங்களை ஏற்றுக்கொண்டுட்டார். ஆனால் அந்த வசனத்தை ஃபுல்லாக வாசித்து பாருங்க. யோவான் 6:37, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. நல்லா கவனிங்க. பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். பிதாவானவர் யார் எனக்கு கொடுக்குறாங்களோ அவங்க வருவாங்க. என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. பிதா யாரை இயேசு வண்டை கொண்டு வராங்களோ அவங்க தான் இயேசு வண்டை வருவாங்களாம். இயேசு வண்டை வந்துட்டா இயேசு ஒருபோதும் யாரையும் புறம்பே தள்ள மாட்டாராம். 44ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவு வந்துடும். 44 பாருங்க. என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால், இழுத்து கொள்ளாவிட்டால் என்ன சொல்றார் இயேசு? பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் யாருமே என்னிடத்தில் வர மாட்டாங்க. அப்போ நாம நினைக்கிறோம் ஒரு நாள்ல நாம ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்லாம் நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் நம்ம ஏன் இயேசுட்ட வந்தோம்னா நமக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் சொல்கிறேன் கேளுங்க, பிதா உங்களை இழுத்தார், அன்பின் கயிறினால் இழுத்தார், உங்களை அட்ராக்ட் பண்ணிட்டார், உங்களை கவர்ந்து இழுத்ததுனால தான் நீங்கள் இயேசு வண்டை வந்தீங்க. நீங்கள் இயேசு வண்டை வந்தப்போ இயேசு உங்களை ஏற்றுக்கொண்டுட்டார். ஏன்னா அவர் யாரையுமே ஒருபோதும் புறம்பே தள்ளுவதே இல்லை. அப்போ எப்படிங்க தெரியும் இயேசு நீங்கள் தேவனால் தெரிந்து கொண்டவர்களா இயேசுவால் தெரிந்து கொண்டவர்களான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ரொம்ப சிம்பிளுங்க. இயேசுட்ட வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களாங்க? வந்ததே நீங்கள் தெரிந்து கொண்டவர்கள் என்பதற்கு ப்ரூஃப். அப்படி.